நிறைவேற்ற வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்ன காரணத்தினால் உடனடியாக சற்றேறக்குறைய 1,03,000 தொழிலாளர்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்க வேண்டிய நிலுவை இருந்துச்சு. அதாவது 5/7/5/2021 ஆட்சி பொறுப்பேற்ற உடனே பெண்டிங் இருந்தது 1,03,000 பேருக்கு இருந்துச்சு. முதல் முதல்ல கொரோனா காலம் முடிந்த உடனே நான் தான் முதல் முதல் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரையே முதல் முதல்ல நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்து நம்ம தொழிலாளர் நலத்துறை தான் முதல் முதல்ல கூட்டிட்டு வந்தோம். அதை அழைத்து வந்து YMCA மைதானத்தில் முதல் நிகழ்ச்சி வந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு நலத்திட்டம் வழங்கினார். ரெண்டாவது வந்த உடனே ஒரு 2 மாதத்துக்குள்ளே கணக்கெடுத்து 50,000 தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய கல்வி உதவித்தொகை, குடும்ப ஓய்வூதியம், தனிநபர் ஓய்வூதியம், மகப்பேறு உதவித்தொகை, விபத்து தொகை, மரணமடைந்த இதெல்லாம் வழங்கப்படாமல் 1,03,000 இருந்தது. 50,000 பேருக்கு ஒரே நாளில் முதலமைச்சருடைய திருக்கரங்களால் வழங்கப்பட்டது. வழங்கப்பட்டதுன்னா அன்றைய தினமே 24 மணி நேரத்திற்குள்ளாக அவருடைய வங்கி கணக்கில் கொண்டு பணத்தை சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அதற்கு பிறகு ஒரு 2-3 மாதம் கழித்து மீதி எவ்வளோ இருந்தது? மீதி 53,000 இருந்தது. அந்த 53,000த்தையும் தலைமைச் செயலகத்தில் தலைவர் நம்முடைய முதலமைச்சர் சொல்லி அதையும் ஒரே நாளில் அங்கே ஒரு வந்து ஒரு 20-25 பேருக்கு அங்கே கொடுத்துட்டு தலைமைச் செயலகத்தில் மீதி உள்ள 53,000 பேருக்கும் ஒரே நாளில் அந்த வங்கி கணக்கில் கொண்டு சேர்த்தது இந்த அரசாங்கம் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு பிறகு தொடர்ந்து நலத்திட்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.